எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களை போற்றி திருவருள் தருவாய். சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. ஓம் சந்திர பகவானே சரணம். ஓம் சந்திர பகவானே சரணம். ஓம் சந்திர பகவானே சரணம். என் அன்பிற்கினிய நேயர்களே, இன்றைய பக்தி நேரத்தின் ஆன்மீக தகவலிலே என்கிட்ட நிறைய பேர், சார் என்ன சார் நீங்கள் வந்து அழகாக நவகிரகங்களை பற்றி இவ்வளோ பெருமையை சொன்னீங்க, சூரியனை பற்றி சொன்னீங்க, குருவை பற்றி சொன்னீங்க, சனீஸ்வர பகவானை பற்றி சொன்னீங்க, ஆனால் மற்ற கிரகங்களை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே சார் அப்படின்னாங்க. அதை வந்து சொல்லக்கூடாதுன்னு இல்லை, அது வந்து இயற்கையாக அமையலை. என்ன காரணம்னா, ரதசப்தமி அன்னைக்கு சூரிய பகவானோட பெருமையை நம்ம வந்து பேசியாச்சு. அதே மாதிரி ஐயப்பன் ஆஞ்சநேயர் சமாதானம் பண்ணும்போது நம்ம வந்து சனீஸ்வர பகவானை பற்றி கொஞ்சம் பேசணும். அதே போன்று ஒரு வியாழக்கிழமை வரும்போது குரு பகவானை பற்றி நம்ம பேசணும். ஆகவே சூரிய பகவான், குரு பகவான், சனீஸ்வர பகவான் இன்னும் இன்டெப்த்தாக நம்ம பார்க்கல. அதனால தான் என்கிட்ட வந்து நிறைய பேர், சார் நவகிரகங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன்னா எங்களுக்கு வந்து வாழ்க்கையே நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த சோலார் சிஸ்டம் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, இந்த நவக்கோள்களை சுற்றி தான் நம்முடைய வாழ்க்கை. என்னன்னா, நாம் ஜனித்த நொடியிலிருந்து, அது எப்படி as soon as we born in this earth, இந்த பூமிக்கு நாம் வந்த நொடியிலிருந்து திருப்பி டிபார்ச்சர் டு ஸ்கை, நம்ம திருப்பி போகிற வரைக்கும் நம்முடைய இந்த வாழ்க்கை முறையை நமக்கு வகுத்து கொடுப்பது ஒரு வாழ்க்கை நெறி. இப்படி இருக்கும், இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கும், இவ்வளோ வயசு வரைக்கும் இப்படி இருக்கும், இவ்வளோ வயசு வரைக்கும் இப்படி இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நாம் பிறக்கிறோம் பார்த்தீங்களா, பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் எழுதியாச்சு, எதையுமே நம்ம மாற்ற முடியாது. பிரம்மா வந்து என்ன பண்ணுவாராம், ஒவ்வொருத்தருக்கும் விதி எழுதும்போது கண்ணை மூடின்னு எழுதுவார். அதுக்கு என்ன காரணம்னா, பாரபட்சம். கண்ணை திறந்துனார்னா ஐயோ இவன் நல்ல குழந்தையா இருக்கானே, இவனுக்கு போய் இப்படி ஒரு முடிவு வரணுமா அப்படின்னு அவர் வந்து பாரபட்சம் எங்கே காட்டுவாரோ பயந்துண்டு நிஷ்டையிலே தான் எழுதுவாராம். அதனால் அவர் என்ன எழுதுறான்றது அவருக்கே தெரியாது. அது இறைவனுடைய சித்தம். அதுதான் நமது பிறப்பின் ரகசியம், அந்த நொடியிலிருந்து நமது வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகும் இந்த நவக்கோள்கள், இந்த நவக்கோள்களை படைத்தது யாருன்னா ஆதிபராசக்தி. உலகம் தோன்றிய உலகத்தை படைத்த என் அன்னை ஆதிபராசக்தி தான் இந்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் அவர்களுக்கு துணையாக தன்னிடமிருந்து அம்சத்திலிருந்து வந்த துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்ற ஏனைய கடவுள்களையும் படைத்து இந்த நவக்கோள்களையும் படைத்து நமக்கெல்லாம் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், இப்படி அமைய வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்களேன், ஒரு 6 வயசு வரைக்கும் லைஃப் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் 6லேருந்து ஒரு 15 வரைக்கும் இப்படி இருக்கும், 15லேருந்து 30 இப்படி இருக்கும், 30லேருந்து 45 இப்படி இருக்கும், 45லேருந்து 60 அப்படி இருக்கும், 60லேருந்து 80 இருக்கும். இதுக்கு என்ன ஒரு ரகசியம் சொல்கிறேன் பாருங்கள், அதுதான் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். சூக்ஷமம் வாழ்க்கையில் எப்படி இயற்கையும் கடவுளும் நமக்கு அமைத்திருக்கிறார்கள் என்பதை சொல்லும் ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல் இது. இதை மறக்காமல் கேளுங்க. நடுவில் பிரேக்கில் வந்து நீங்கள் டப்புன்னு வேறு சேனலுக்கு போகாதீங்க. ஏன்னா ஒரு லைன் விட்டால் கூட உங்களுக்கு கண்டினியூட்டி பிடிக்கிறது கஷ்டம். இது இந்த ஃப்ரேசிங் சொல்கிறேன். அதாவது இப்போது நம்முடைய வாழ்க்கை பிறக்கின்ற நேரம், பிறக்கின்ற நொடி, எங்கு பிறக்கிறோம், எந்த நாட்டில் பிறக்கிறோம், எந்த இடத்தில் பிறக்கிறோம், எந்த லாங்கிடியூட், எந்த லாட்டிடியூட், அந்த பூலோகத்தை சொல்லுவாங்க தெரியுமா, பூகோள அளவு எங்கே நம்ம பிறக்கிறோம், அந்த லாங்கிடியூட் 21.5, 22.6 இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்முடைய ஜாதகம் என்ற ஒன்று நமக்காக கணிக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில்தான் இந்த நவக்கிரகங்களுடைய ஆதிக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி முக்கியமானதாக கருதப்படுகின்றது என்பதைத்தான் இந்த வாரம் முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். அதிலே இப்போது இதுக்கு இந்த இப்போ சொன்ன பார்த்தீங்களா, பிறந்ததுலேருந்து 6 வயசு வரைக்கும், 6 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும், 15 வயசுலேருந்து 35 வரைக்கும், இந்த மாதிரிலாம் வந்து எப்படின்னா நம்முடைய தசைகள், அதாவது ஒவ்வொரு நவக்கிரகத்திற்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தசை இருக்கிறது. இப்போது ராகு தசை இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுன்னு சொல்லுவாங்க. 18 வருஷம் ராகு தசை இருக்கும். அதே மாதிரி புதன் தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு 8 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கேது தசை, அந்த மாதிரி குரு தசை. குரு தசையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் இருக்கும். சுக்கிரதசை சொல்லுவாங்க பாரு, அப்பா சுக்கிரதசாப்பா அவனுக்கு. சுக்கிரதசை ஒருத்தருக்கு ஜாதகத்தில் கரெக்டாக இருந்து சுக்கிரன் சரியான இடத்தில் அமைந்தால், அதனால தான் இன்றைக்கி பார்க்குறீங்க அம்பானி, அதானி இவங்கெல்லாம் வந்து பெரும் செல்வந்தர்களாக இருக்க காரணம் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிவாக இருப்பதன் காரணம். ஓகே, இப்போ இதுக்கு வருவோம். இப்போது நம்ம பிறந்த உடனே என்ன ஆகும்னா, நம் பிறந்தவுடன் ஒரு தசை நடக்கும். அந்த தசை இருப்பு சப்போஸ் ராகு வந்தான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ராகு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இருக்கும். இந்த 7 வருஷத்தில் நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து பிறக்கும்போது எனக்கு வந்து செவ்வாய் தசை. 6 வருடத்தில் 81ஆம் ஆண்டு எனக்கு ராகு தசை வந்துடுது. 81லிருந்து 99 வரையில் ராகு தசை, 18 வருஷம். அந்த ராகு தசையில் முக்கியமான ஒரு கிரகம் நம்முடைய ராகு தசை. அதே போன்று ராகுக்கு அப்புறம் குரு தசை வரும், குரு தசைக்கு அப்புறம் சனி தசை வரும், சனி தசைக்கு அப்புறம் புதன் தசை வரும், புதனுக்கு அப்புறம் கேது வரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆயுட்காலத்தில் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 5 தசைகள் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா லைஃப் ஸ்பேன்றது மோஸ்ட்லி இன்றைக்கி 100 வயது வாழ்பவர்கள்ன்றது வந்து ரொம்ப அபூர்வம் இல்லை. ஸோ 90 நிறைய பேர் வாழறாங்க. ஸோ அப்படி 90 வயது கடந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு மினிமம் ஒரு 5 தசையை பார்ப்பார்கள். சரி, இப்போ இந்த நவக்கிரகங்கள் நவக்கோள்கள் எப்படி நம்மை சுற்றி நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது, அந்த நவக்கோள்களை திருப்திப்படுத்த நாம் என்னென்ன பாராயணம் செய்கிறோம், நம்ம என்னென்ன பரிகாரம் செய்து அந்த கர்ம வினையிலிருந்து விடுபடுகிறோம் என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொருடைய வாழ்க்கையும், அதாவது நம்ம பிறக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு கர்மா தாங்க, அதுவே ஒரு கர்ம வினை. என்னென்னா திருப்பி இந்த உலகத்தில் வந்து மனுஷனாக பிறந்து எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து, ஏன்னா போன ஜென்மத்தினுடைய சாபமோ, போன ஜென்மத்தினுடைய என்ன நம்ம கெடுதல் பண்ணமோ, போன ஜென்மத்தில் நல்லவனாக பிறந்திருந்தால் அவனுக்கு ஜென்மமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்முடைய இந்து சனாதன தர்மத்தின் நீதி. என்ன சொல்வதென்றால், ஒருவன் அளத்தற்கரிய புண்ணியத்தை செய்து மிகவும் நல்லவனாக வாழ்ந்தால் அவனுக்கு மறுஜென்மமே இல்லை. அதாவது நான் சொல்கிறது நல்லவனா எப்படி, அப்படியே எந்த கெட்ட செயலும் சொல்லாமல் இருக்கிறவன் நல்லவன் கிடையாது. தான தர்மங்கள் பண்ணி தன்னுடைய சுயநலம் என்ற ஒரு குணத்தை பாராமல் பிறர் நலம் பேணுதல், பொது நலத்துக்காக வாழ்தல், தியாகி. கிட்டத்தட்ட எடுத்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட மகாத்மா காந்தி, கிட்டத்தட்ட நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல், நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கர்ம வீரர் காமராஜர் ஐயா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னலம் கருதாமல் பொதுநலம் கருதி நமக்காக வாழ்ந்தவர்கள், அதாவது மக்களுக்காக வாழ்ந்தவர்கள். ஸோ இப்போது இந்த மாதிரி நற்செயலை செய்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நல்ல நல்ல காரியம். இப்போ பார்த்தீங்கன்னா காமராஜருக்கு வந்து கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கு வந்து ஜென்மமே கிடையாது. அவர் மறைந்தாரா அவருக்கு பிறப்பே கிடையாது. ஏன்னா அவர் ஃபுல்லாக இறைவனோடய போய் சேர்ந்துட்டார். நம் ஏதாவது ஒரு தவறு பண்ணி நம்ம வந்து அடுத்தவனை துன்பப்படுத்தி அடுத்தவனை போன ஜென்மத்தில், அதாவது நான் சொல்கிறது இதெல்லாம் வந்து ஏன் நமக்கு பாடனா, இந்த ஜென்மத்தில் நம்ம மனிதனாக பிறந்திருக்கோம் பார்த்தீங்களா, போன ஜென்மத்தில் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள ஒரு சந்தர்ப்பம்.
அதுதான் திருப்பி மறு ஜென்மம், மனித ஜென்மம் எடுக்கிறோம். ஏன் மனித ஜென்மம் எடுக்கிறோம்? ஏதோ கொஞ்சம் நஞ்ச புண்ணியம் போன ஜென்மத்தில் நம்ம பண்ணியிருக்கிறதுனால இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறவி எடுத்து போன ஜென்மத்தில், இப்போ சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் போன ஜென்மத்தில் பிறந்திருக்கேன், என் பேர் கோவிந்தன் இருக்கும். ஓகேயா? இப்படி வச்சுக்கோங்க, என் பேர் கோவிந்தன். நான் வந்து ராமசாமின்றவனை வந்து போன ஜென்மத்தில் வந்து அவனை வந்து ஏதாவது ஒரு வகையில் நான் ஏமாற்றிருந்தேன், ஏதாவது ஒரு வகையில் அவனை துன்பப்படுத்தியிருந்தேன் அப்படின்னா போன ஜென்மத்தில் அந்த கணக்கு டேலியாக இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த ஜென்மத்தை திருப்பி நான் வந்து ராமசாமியாக பிறப்பெடுத்து கோவிந்தனை அவன் பிறப்பெடுத்து அவன் வந்து என்னை வந்து அந்த கணக்கை சரி பண்ணுவான். இதுதான் விஷயங்க. கர்ம வினை என்பது நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை தருவது. அந்த பாவ புண்ணியங்கள் கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் நாம் பிறக்கும்போதே இந்த 9 கிரகங்களும் அழகாக பிளேஸ் ஆகி உக்காண்டிருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஏன் சொன்னேன் ரிமோட்டை மாற்றாதீங்கன்னு கேப்பில், இதுக்காக தான். ஏன்னா இதுதான் வாழ்க்கையின் முக்கியமான பிரம்ம ரகசியம், நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. உங்களுக்கு ஒன்று சொல்லணும்ல, அதாவது இப்போது ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க, அந்த ஜோசியர் சொல்கிறான், சுத்தமாக உங்களுக்கு சூரியனே சரியில்லைங்க, சூரியனை நீங்கள் திருப்திப்படுத்தினா தான் நீங்கள் நினச்சதாகவும் ப்ரமோஷன் கிடைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு ப்ரமோஷனே வராது அப்படின்னு சொன்னால் அதனுடைய தாத்பரியம் என்ன? அது எதனால் சூரியன் அவ்வளோ வீக்காக இருக்குது நம்ம லக்னத்தில், நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன சுச்சுவேஷன், என்ன ப்ராப்ளம், ஏன் ஃபாதரோட சைடில் ஏதான தவறு நடந்திருக்கா, அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி தான் ஜோசியர்கிட்ட கேட்கணும். இதெல்லாம் நீங்கள் மேம்பாக்கா அப்படியே அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன் நேயர்களே, இப்பொழுது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இது எல்லாமே பொது பலன்கள். பொது பலன்கள்ன்றது வந்து ஒரு 60% தான் உங்களுக்கு அது உங்கள் வாழ்க்கையில் நீர் தீர்மானிப்பது. ஆனால் உங்களுடைய தசாபுக்தி, உங்களுடைய தசை, கோச்சாரம் என்று ஒன்று இருக்கிறது. இதெல்லாம் ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி தான் உங்களுடைய வாழ்க்கையே ரன் ஆகும். யாருங்க சொன்னால், நீங்கள் சொல்லலாம் சனி பெயர்ச்சி மோசமாக இருக்குது, கிடையவே சனி பெயர்ச்சி மோசமாக இருக்கும். ஆனால் குருவனுடைய பார்வை நல்லா இருக்கும்போது சனியின் தாக்கம் கம்மியாகும். இதெல்லாம் நிறைய இருக்குது சூட்சுமங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம்னா, நவக்கிரகங்களுடைய நவக்கோள்களுடைய அற்புதங்கள், நவக்கோள்களுடைய சஞ்சாரங்கள், எப்படியெல்லாம் நவக்கிரகம் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி திங்கட்கிழமையாக இருப்பதால் மாத்ருகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவான். அதனால்தான் நான் முதல்ல பாடினேன், எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி திருவருள் தருவாய், சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி, சந்திர பகவான் நமோ நமோ, சோமநாதா நமோ நமோ, மாத்ருகாரகா நமோ நமோ, மனோகாரகா நமோ நமோ. மாத்ருகாரகன் நம்முடைய ஜாதகத்திலே அம்மா ஸ்தானம் சந்திரன், சூரியன் அப்பா ஸ்தானம். ஓகேயா? அதே மாதிரி மனோகாரகன். மனோகாரகன் என்ன தெரியுமா? நம்முடைய மனதிற்கு சம்பந்தப்பட்டவன் சந்திர பகவான். நிறைய பேருக்கு இருக்கு பாருங்க, ஒரு என்கிட்ட கேட்ட டவுட் எல்லாருமே சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் போது வாயை பொத்து வாயை பொத்துன்றாங்களே, என்ன காரணங்க கொஞ்சம் சொல்லுங்கன்ற சொல்கிறேன். முதலில் சந்திர பகவானுடைய ஆதிக்கம். சந்திர பகவான் வந்து நம்முடைய ஜாதகத்திலே கரெக்டான இடத்துல அமைஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து இயற்கையாகவே ஒரு முகப்பொலிவு, ஒரு அழகு. நம்ம சொல்லுவோம் பார்த்தியா, வா நான் ஸ்மார்ட்டாக இருக்கான் பாடுறா, ஏன் இவ்வளோ தூரம் போகிறீங்க? எடுத்துக்கோங்க நம்ம கலைஞானி கமல்ஹாசனை. கமல்ஹாசனை ஆராதிக்காதவர் யாராவது உண்டா? சந்திரன் ஸ்ட்ராங், ஏன்னா அவ்வளோ அழகு, முகப்பொலிவு. முகப்பொலிவு ரஜினிகாந்த், அந்த ஒரு தேஜஸ் சொல்லுவாங்க பாருங்க. என்னன்னா இவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு கலைத்துறையில் கோலோச்சும் மிகப்பெரிய லெஜண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நம்முடைய கலைஞானி கமலஹாசன், இந்த மாதிரி திரைப்படத்துறையில் முகத்தை வைத்து தன்னுடைய தொழிலை மேம்படுத்தும் கலைஞர்களுக்கு சந்திர பகவானின் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் வந்து உங்களுக்கு வந்து அது நீங்கள் அவருடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கும். சந்திரன் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா மூணு விஷயங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஒன்று அழகு மற்றும் முகப்பொலிவு. ஆனால் எனக்கு ஒன்று தெரியலங்க, என்ன எல்லோரும் அழகாக இருக்குன்றாங்க, ஆனால் என் ஜாதகத்தில் சந்திரன் வந்து சுமாராக தான் இருக்குது, என்னன்னு தெரியல. அதாவது கெட்ட இடத்துல இல்லை, நல்ல இடத்துலையும் இல்லை, மேபி அதனால் அப்படி இருக்கலாம் நினைக்கிறேன். சும்மா ஒரு ஒரு நகைச்சுவை உரையாடலுக்காக சொன்னேன். இந்த மாதிரி அதே மாதிரி நம்முடைய மனது சொல்படி நாம் நடக்க சந்திரனின் அருள் வந்து ரொம்ப முக்கியம். மனோகாரகன்னா என்ன? மனதிற்கு சம்பந்தப்பட்டவர். நம்முடைய மனது எடுக்கும் முடிவுகள், நம்முடைய வேவரிங் மைண்டு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, ஒரே கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருப்பாங்க எப்போவுமே. என்னடா பண்ணுறது, இதை இன்றைக்கி பண்ணுறதா நாளைக்கு பண்ணுறதா, என்ன பண்ணலாம்.
சரி இப்படியே விட்டலாம் அப்படின்னு இங்கேயும் குதிக்க முடியாது, அங்கேயும் குதிக்க முடியாது. அந்த மாதிரி ரெண்டு கட்டம் ஆசிலேஷன் இருக்கும்போது அவர்களுக்கெல்லாம் சந்திர பலம் அதிகரிக்க சந்திர பகவானை வணங்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது மட்டும் இல்லைங்க, விநாயகப் பெருமான், மகாலட்சுமி, சிவபெருமான், மகாவிஷ்ணு, இவங்க 4 பேரை நம்ம வந்து ரெகுலராக திங்கட்கிழமை வணங்க அற்புதமாக சந்திர பகவானின் அருள் நமக்கு வரும். நான் ஏற்கனவே சொல்கிறேங்க, ரொம்ப தூரம் திங்களூர் கும்பகோணம் வரைக்கும் போய் திங்களூர் போய் தரிசனம் பண்ண முடியாதவங்க, அதாவதுங்க நவகிரக ஸ்தலங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. சூரியனார் கோயில், திங்களூர், வைத்தீஸ்வரன் கோயில், திருவெண்காடு, ஆலங்குடி, கஞ்சனூர், திருநள்ளார், திருநாகேஸ்வரம், கீழ்ப்பெரும்பள்ளம், இந்த 9 நவகிரக ஸ்தலங்களும் கும்பகோணத்தை சுற்றி உள்ளது. இதில் ஒன்று தான் அவுட் ஆஃப் ரீஜன், எதுன்னா காரைக்கால், பாண்டிச்சேரியில் காரைக்காலில் வந்து இது சனீஸ்வர பகவான் திருநள்ளார் தர்ப்பாரண்யேஸ்வர சுவாமி ஆலயத்திலே திருநள்ளாற்று நாயகன் குடிக்கொண்டுள்ளார். மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் கும்பகோணம் தான். சரியா? இப்போது சில பேருக்கு வந்து அங்கே போக முடியாது. போக முடியாதவர்களுக்கு நான் சொல்லும் பரிகார ஸ்தலங்கள், சாமி ரொம்ப தூரம் சாமி, இங்கேயே கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கு என்னுடைய நான் கேள்விப்பட்ட வரையில், நான் படித்த வரையில் சொல்லுகின்ற பரிகார ஸ்தலங்கள் என்னன்னா, இன்றைக்கி திங்கள்ன்றதால நான் சொல்கிறேன். சூரியன் ஆதிக்கத்துக்கு வந்து நீ ஜென்ரலாகவே ஒரு நல்ல சிவன் கோயிலுக்கு போயிடலாம். சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னையில் வந்து அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது மேற்கு மாம்பலத்தில். அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க சூரியனுக்கு. சூரியனுக்கும் ஏன்னா அகஸ்தியர் தான் வந்து ஆதித்ய ஹிருதயம் வந்து எழுதினது சூரியனுக்கு. நான் சொல்ல பாடுவேன் தெரியுமா? ததோ யுத்த பரிஸ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் சாக்ரதோ திருஷ்ட்வா யுக்தாய சமுபஸ்திகம் தெய்வதைச சமாகம்ய திரஷ்டுமப்யாகதோரணம் உபாகம்யா பிரவித்ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷி. அகஸ்தியருக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான். ஸோ அகஸ்தியர் எழுதிய ஆதித்ய கிருதத்தை படிக்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரியனுக்கு உகந்த அந்த வேளையிலே சிவபெருமானை தரிசனம் செய்வது சிறப்பு. இப்போ திங்கக்கிழமை சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு, அதாவது ரோகிணி, கடகராசி, இந்த மாதிரி ரிஷபராசி கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் தான் அதிபதி. ஆகவே இவர்களெல்லாம் என்ன பண்ணணும்னா திங்கட்கிழமை இந்த நான் சொல்கிறது சென்னைக்கு இருப்பவர்கள், சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அருள்மிகு திருவல்லிக்கேணியில் திவ்ய தேசமாக கருதப்படும் பார்த்தசாரதி பெருமாளை பார்த்து தரிசனம் செய்வது சிறப்பு. ஏன்னா சந்திரஸ்தலம் என்று நாம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமானை நாம் பார்க்கிறோம். அதில் முக்கியமாக என்னென்னா திங்கக்கிழமை அன்னைக்கு 7:30 9ங்க ராகுகாலம். அதனால் தயவுசெய்து எந்த ஒரு கோயிலுமே வந்து நீங்கள் அந்த ராகுகாலம் யமகண்டம் இதில் போகக்கூடாது. ஒரே ஒரு எக்ஸப்ஷன் ஒண்டி துர்க்கைக்கு ஒண்டி, துர்க்கை அன்னைக்கு நீங்கள் விளக்கேற்றும் போது, அதேமாதிரி சரபேஸ்வரருக்கு பூஜை பண்ணும்போது ஒண்டி ராகு காலத்தில் பண்ணணும். அதுக்கு என்ன ரீசன்றதை வர வாரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த சந்திர பகவானுக்கு வந்து நீங்கள் பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லையா வீட்டின் அருகில் இருக்கும் மகாலட்சுமியை போய் பார்த்து வணங்குங்கள், அல்லது விநாயகப் பெருமானை வணங்குங்கள். முக்கியமான கடவுள் சந்திரனுக்கு யாருன்னா விநாயகர், எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், அதே போன்று சிவபெருமான், பிறையை தலையில் சூடிய சிவபெருமான், மகாலட்சுமி. இந்த 4 பேரையும் நாம் சித்தத்துடன் வணங்க துதிக்க சந்திர பகவானின் அருள் நமக்கு கிட்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போது திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திராஷ்டமம் பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. சந்திராஷ்டமம்னா என்ன, ஏன் பயமுறுத்துறாங்க எல்லாரும்? நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. சந்திராஷ்டம் என்பது என்னன்னா, ஒரு உங்களுடைய இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 நாள் உங்களுக்கு இருக்கும் சந்திராஷ்டமம் உங்களுடைய ராசிக்கு. அந்த காலகட்டத்தில் அம்மா கிட்டேயோ இல்லை அம்மா சைடு ரிலேஷன்ட்டையோ ரொம்ப வாயை கொடுக்காதீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன சந்திரன் வந்து மாத்ருகாரகன், அம்மா ஸ்தானம். ஆகவே இந்த சந்திராஷ்டம தினத்திலே நீங்கள் வந்து அனாவசியமாக வாயை கொடுத்தீங்கன்னா அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு தகராறு வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதேமாதிரி அம்மா வழி உறவினர்கள் வேணுண்டே உங்களை ட்ரிகர் பண்ணுவாங்க. எங்கே அவன் இங்கே போகிறான் அங்கே வரான்றான், ஒன்றும் ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறான். அப்பொழுது திருப்பி நீங்கள் எதிர்வினை ஆற்றும் பொழுது உங்களுக்கு அவர் கெட்டவராக தெரிவார், அவர்களுக்கு நீங்கள் கெட்டவராக தெரிவீர்கள். இதனால் குடும்பத்திலே தேவையில்லாத சலசலப்புகள் உருவாகும். இதுதான் சந்திராஷ்டமம். அதே மாதிரி சந்திராஷ்டமம் நடக்கும் பொழுது எந்த விதமான புது தொழிலையும் தொடங்கக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், இல்லை இன்றைக்கி ஒரு மீட்டிங் போகிறேன், இப்போ பாருங்கள் வசந்த் டிவியில் வந்து நான் ரெகுலராக பேசிகிட்டு இருக்கேன், வேறு ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணுன்றாங்க அப்படின்னு என்னை கூப்பிடும்போது நான் சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்ப்பேன். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கும்போது நான் போனேன்னா அந்த காரியம் சரியாக அளவிலே முழுமையாக நடைபெறாது என்பது ஐதீகம். ஆகவே உங்கள் ராசிக்கு தெரியும். ஆனால் இதில் ஒரு விசேஷம் பாருங்கள், இந்த 12 ராசியில் கடக ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் சந்திராஷ்டமன்றதே கிடையாது. ஏன்னா அது சந்திரனின் அதிபதி பெற்ற ராசிகள். ஆகவே இவர்கள் இரண்டுமே, இவங்க இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் சந்திராஷ்டமன்றதே கிடையாது லைஃப்பில் அவங்களுக்கு, ஜாலியாக அவங்களுக்கு. ஆனால் மீதி 10 ராசிகளுக்கும் சந்திராஷ்டம் இருந்தால் அன்னைக்கு எந்த புது தொழிலும் தொடங்காதீங்க. ஏதான ஒரு புது முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் எடுக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா அந்த முடிவுகள் உங்களுக்கு பாதகமாக வரலாம். அதுதான் சந்திராஷ்டமத்தின் முக்கியமான சமாச்சாரம். இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள் நல்லா. அம்மாவுடைய ஸ்தானன்றதுனால இந்த சந்திராஷ்டமம் வரும்போதெல்லாம் சந்திரன் பலம் கம்மியாக இருக்கும்போதெல்லாம் அம்மாவை படுத்தும், அம்மாவுடைய உடம்பை படுத்தும், இல்லை அம்மாவுக்கு உங்களுக்கும் சிறு சிறு சஞ்சலங்கள் வரும். அப்போல்லாம் என்ன போயிடுங்க, கடந்து போயிடுங்க. அம்மாட்ட வந்து ஆர்கியூ பண்ணாதீங்க. எப்போவுமே அம்மாட்ட வந்து எதிர்த்து பேசக்கூடாது. ஏன்னா கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், அந்த தாய்க்கு நிகரான தெய்வம் உலகத்திலே யாரும் கிடையாது. ஆகவே மாத்ருகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவானால் ஏற்படும் அதிசயத்தை இப்பொழுது நாம் கண்டோம். திங்கட்கிழமை அன்று முறையாக சந்திர பகவானை போற்றி வணங்குங்கள். அழகும் முகப்புலிவும் ஒரு ஃப்ரெஷ்னஸும் மனதிற்கு திடமான ஒரு முடிவை எடுக்க ஒரு தகுந்த ஆயுதமாக சந்திர பகவான் என்றும் நமக்கு துணை இருப்பார் என்று கூறி மீண்டும் நாளை ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு இதே நவகிரகங்கள் நன்மை தரும் நவகிரகங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். பக்தி நேரத்தில் என்றும் அன்புடன் வீரமணி கண்ணன்.